ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சூர்யா அண்ணா பிறந்த நாள் நேற்று பன்னெண்டு பன்னெண்டுக்கு வந்து ஒரு ஜிப்ளிக்ஸ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ பண்ண சாதனையை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்ன சாதனைகள்லாம் பண்ணியிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆல் இன் ஒன் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Suriya forty four படத்துலேருந்து ரிலீஸ் ஆன அந்த ஜிப்ளிக்ஸ் வீடியோ வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருபதே மணி நேரத்தில் வந்து அறுபத்தி ஐந்து மில்லியன் கடந்து வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம் சோசியல் மீடியாவில். இந்த ஒரு சாங் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பகல் நேரங்களிலோ அல்லது மாலை நேரங்களிலோ அல்லது இரவு நேரங்களிலோ ரிலீஸ் ஆகலை. கரெக்டாக மிட் நைட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பன்னெண்டு மணி, அந்த பன்னெண்டு பன்னெண்டுக்கு வந்து இந்த ஒரு ஜிப்ளிக்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த ஒரு ஜிப்ளிக்ஸ் வீடியோ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகி அறுபத்தைந்து மில்லியன் கடந்து சூப்பராக வேறு லெவலில் வந்து சோசியல் மீடியாவில் நான் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னே சொல்லலாம். எப்பா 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 எப்படி ஒரு சாதனைன்னு பார்த்துக்கோங்க. அதாவது ஒன் டே, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பண்ண வேண்டிய ஒரு சாதனையை இருபதே மணி நேரத்தில் பண்ணி தூக்கலான ஒரு அசத்தலான ஒரு மாசான ஒரு சாதனையை வந்து இந்த ஒரு ஜிப்ளிக்ஸ் வீடியோ பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். அதாவது இது சும்மா வந்து ட்ரெய்லர் தான். இன்னும் வந்து அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டைட்டில் will சூன் அப்படின்னு போட்டு முடித்தாங்க அந்த ஜிப்ளிக்ஸ் வீடியோவில். அந்த டைட்டில் ரிலீஸ் பண்ணுறப்போ ஒரு வீடியோ வந்து வரும். அந்த வீடியோ வரும்போது தெரிக்குங்க இந்த சோசியல் மீடியாவேவும். வேறு லெவலில் வந்து சூர்யா அண்ணாவோட பர்த்டே எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு ஜிப்ளிக்ஸ் வீடியோவும் வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். யூடியூப்பாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதில் அந்த ஜிப்ளிக்ஸ் வீடியோவில் வர்ற அந்த சூர்யா அண்ணாவோட லுக்காக இருக்கட்டும், அவரோட ஸ்டைலாக இருக்கட்டும், அவருக்கு அந்த கண்ணை பிடிக்கிற ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேறு லெவல்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் நடந்து வர்ற அந்த மாசான ஒரு சீனுக்காகவே நம்ம வந்து எவ்வளோ நாள் வேணால் வெயிட் பண்ணலாம். அவர் வந்து வந்து அந்த கண்ணுலேயே பேசுவார், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஒரு ஸ்மைல் சிரிப்பார் பாருங்க, அப்படியே விழுந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற எல்லா ஃபேன்ஸும் சூர்யா ஃபேன்ஸாக மாறிடுவாங்க அந்த ஒரு ஸ்மைலுக்கு அந்த போல் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஜிப்ளிக்ஸ் வீடியோ பண்ண சாதனையை வந்து உங்களுக்குலாம் தெரியுமா அப்படின்றது தெரியல. உங்களுக்குலாம் தெரியணும் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம். எல்லோரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இருபதே மணி நேரத்தில் அறுபத்தஞ்சு மில்லியன் அப்படின்றது சாதாரணம் கிடையாது. இன்னும் இன்றைக்கி இன்றைக்கி ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு மில்லியன் அப்படின்ற ரிசல்ட்டை வந்து ஈஸியாக வந்து இன்றைக்கி சா ஈவினிங்குள்ளே அடைஞ்சிரும் அப்படின்னு நம்புகிறேன். நூறு மில்லியனை தாண்டிடுச்சுன்னா நம்ம ஒரு அதுக்கு ஒரு வீடியோ போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.